Hello friends, welcome to mangani siragukal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் லாஸ்ட் vlog எடுத்த சண்டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வீட்டிலேருந்து ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி போல் வந்து கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அது என்னவோ தெரில, எப்போதுமே வீட்டை விட்டு கிளம்பிட்டோனாலே பசங்களுக்கு வந்து பசி வந்துடும். போகும்போதே பார்த்தோம்னா ஃப்ரூட் பால் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு அது வாங்கி கொடுத்தாங்க. சம்ருத்தோட ஃபேவரேட் வந்து வாட்டர் மெலனும் பலாப்பழமும் தான். அது தனியாக வாங்கிட்டு அதுக்கப்புறமா மிக்சடு ஃப்ரூட்ஸுமே கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் நேரம் அங்கேயே ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி iskcon Temple போகலான்னு தான் கிளம்புனோம். நம்ம வந்து அடிக்கடி iskcon Temple போயிருக்கோம். அதோட வந்து யாரும் நம்ம வீட்டுக்கு வந்தாலுமே நம்ம பக்கத்தில் வந்து நிறைய மால்ஸு, மெயினாக அந்த iskcon Temple இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் போய் காமிச்சிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து கயலுக்காக தான் மெயினாக வந்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு வரலாம் அப்படின்னு. ரொம்ப லாங்குக்கு போக முடியாது, ஏன்னா ஊர்லேருந்து வந்துட்டு சம்ருத் அவங்க அப்பாக்கெலாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, கோல்டு ஃபீவரு இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ரொம்ப லாங்குக்கெல்லாம் எங்கேயும் போக வேணான்ட்டு இங்கே பக்கத்துலேயே போகலான்னு அங்கே தான் போனோம். ஸோ ஃப்ரூட் பால்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி iskcon டெம்பிளுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால நல்ல கூட்டமாகவே இருந்துச்சு. நம்ம ஊர்லேருந்து வர்றவங்களுக்கு பெரும்பாலும் இந்த கோவில் வந்து ஹரே ராமா hare Krishna Kovil அப்படின்னு தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஊர்லேருந்து வரும்போதெல்லாம் எங்ககிட்ட கேட்பாங்க, ஹரே ராமா hare Krishna Kovil எங்கே இருக்குது அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. நம்ம வீட்டில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேருந்து அழகாக தெரியும், அந்த iskcon டெம்பிளோட கோபுரங்கள் வந்து அழகாக தெரியும். அதனால் பக்கத்தில் தான் யாராவது வந்தாங்கனாலே திடீர்னு நாங்கள் வந்து இஸ்கானுக்கு தான் கூட்டிகிட்டு போவோம். ஸோ போயிட்டு அங்கே செப்பல்ஸ் எல்லாமே அங்கே ஒரு பேக்கில் போட்டு அங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே போகும்போதே வந்து கையெல்லாம் கால் இதெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி உள்ளே போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகும்போது லேசாக தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சு. பட் கோவிலுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக அந்த நடப்பாதை எல்லாமே வந்து மூடல் போட்டு தான் வச்சுருப்பாங்க நம்ம இங்கேருந்து கோவிலுக்கு உள்ளே போகிறது வர.
Iskcon டெம்பிள்லேருந்து வெளியில் பார்க்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை கோவிலுக்குள்ளேயா இருக்கட்டும், வியூஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம iskcon டெம்பிள்லேருந்து இப்படி ரோடு பக்கம் பார்த்தோன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக பஸ் அது இது போயிட்டுருக்கும். மேலே வந்து மெட்ரோ ட்ரெயின் போகும். அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் நிறைய கோவில்ஸ், நிறைய கோவில்களோட கோபுரங்கள் எல்லாமே தெரியும். அதே மாதிரி நம்ம உள்பக்கம் பார்த்தோன்னா அது வந்து கோவில் மாதிரியே இருக்காது, அவ்வளோ மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சு சூப்பராக வந்து அழகாக பார்க்குறதுக்கே எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி அப்படி பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த வியூ பார்க்குறதுக்கு. உள்ளே பார்க்குறதுக்காக இருந்தாலும் சரி, வெளியில் பார்க்குறதுக்காக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் நின்று அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட நின்று இப்படி ஒரு சுற்று பார்த்தோன்னாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏற்கனவே ஒரு தடவை நான் வந்து iskcon டெம்பிளோட விலாக் வந்து போட்டிருந்தேன். பட் அது வந்து நைட்டு டைமில் எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன், அதனால் சரியாக எடுத்து போட்டிருக்க மாட்டேன். ஸோ இப்போ தான் வந்து டே டைமில் போய் எடுத்திருக்கிறது. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து தான் வந்து கோபுரம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தோன்னா ஒரு ஒரு கோபுரமாக இருக்கும். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். எப்போ போனாலுமே இங்கே வந்து அதாவது என்ன சொல்கிறது, இப்போ வந்து திருவிழா நடந்து முடிஞ்சால் என்ன ஒரு ஃபீல் இருக்கும், ஸோ அந்த ஃபீல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். எல்லா பக்கமுமே வந்து நல்ல பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி போகும்போது வந்து கிருஷ்ணருடைய கோட்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ முன்னாடி இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு லெவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு தடவையுமே வந்து ஏதாவது ஒன்று இன்னோவேட்டிவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க கோவிலில். முன்னாடியெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு இப்படி சுற்றி போகிற மாதிரி இருக்கா, கொஞ்சம் சிம்பிளாகவே ஈஸியாக போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப அந்த கூட்ட நெரிசல் எல்லாமே இல்லாமல் ஃப்ரீயாக போகிற மாதிரி நல்லா அந்த லைன்ஸ் ரோஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அழகாக போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்கும். ஒன்று வந்து இப்போ நம்ம போகிறது, இன்னொன்று வந்து இப்போ ஆப்போசிட்டில் அப்படியே தரையில் வந்து சின்ன சின்னதாக ஒரு சின்ன சின்ன திண்டு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும் அப்படி நம்ம இதுலேயே. அதில் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பில் ஒவ்வொரு கால் வைக்கும் போதும் நம்ம வந்து கிருஷ்ணருடைய மந்திரம் அங்கே போட்டிருப்பாங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, hare Krishna hare Krishna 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 ஹரே ஹரே அப்படின்னு அதை சொல்லி சொல்லி நம்ம அதில் போகணும். என்னன்னு தெரியல, இந்த தடவை வந்து அது லாக்கில் இருந்துச்சு. மோஸ்ட்லி நாங்கள் போனோம்னா பெரும்பாலும் அந்த ஸ்டெப்ஸில் போயிட்டு போயிட்டு வருவோம். ஸோ ஒவ்வொன்றா அது வந்து கொஞ்சம் மெதுவாக போகும். ஒவ்வொரு ஸ்டெப்புமா போய் போய் நமக்கு பின்னாடியும் முன்னாடியும் ஆள் போயிட்டே இருப்பாங்க. அப்படியுமே போகிறதும் நல்லாயிருக்கும். இந்த தடவை என்னவோ தெரியலை, அது வந்து ஓப்பனில் இல்லை.
அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் வழியாக வந்துட்டோம்னா ஃபஸ்ட்டு கோபுரம் இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டியாக ரெண்டு மண்டபம் மாதிரி இருக்குது. அதில் வந்து கிருஷ்ணர் ஒருத்தர் இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து பார்க்குறதுக்கு சனி பகவான் மாதிரி இருந்தார். ரெக்கையெல்லாம் வச்சு அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல.
கருடன்.
கருடன் கருடன் இருந்தார். இந்த அந்த இதுதான் வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக வர்றது, அதுலேருந்து வர்றது.
கருடாழ்வார்.
அதில் வந்து சம்ருத் சாமி வந்து நாங்கள் இப்போ ஒரு தடவை போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு வந்தாங்க. கீழே ஃபுல்லாக ஸ்டெப்ஸாகவே இருக்கும் இந்த மாதிரி. அதுலேருந்து நம்ம ஒரு ஒரு மந்திரமாக சொல்லி சொல்லி இப்படி மேலே வரணுமா இருக்கும். அது எவ்வளவோ கவுண்ட் இருக்கும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
அம்மா பேசுனாங்க.
அதுக்கப்புறமா இங்கேருந்து அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு போகும்போதே வந்து நரசிம்மர் இருப்பார். நரசிம்மர் கோவில் இருக்கும் அடுத்த கோபுரத்தில். ஸோ அங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறணும் அப்படின்னா ஸ்ரீனிவாச பெருமாளுடைய கோபுரம் இருக்கும். அதாவது நல்ல பெரிய இதில் இருக்கும்ல, திருப்பதியில் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ஸ்டாச்சுவில் ஸ்ரீனிவாச பெருமாள் இருப்பார். ஸோ அங்கேயுமே நின்று நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து போனோன்னா தான் மெயினாக நம்ம வந்து ராதே கிருஷ்ணா, லக்ஷ்மணர் இவங்கள எல்லாமே வந்து அந்த மெயின் கோவிலுக்குள்ளே தான் வந்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இஷ்கான் டெம்பிளோட மெயின் கோபுரம். இதுக்குள்ளே தான் வந்து மற்ற எல்லா சாமிகளுமே இருக்குது. இங்கேருந்து நம்ம முன்னாடி உள்ள வியூ பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருந்து இங்கே இருக்கிற கோபுரம் வர அழகாக தெரியும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு லைனாக ஒன் பை ஒன்னாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து வியூஸ், சைடு வியூ எல்லாமே சூப்பராகவும் இருக்கும். இதுதான் வந்து மெயின் உள்ளே போகிறதுக்கு. உள்ளே வந்து நம்ம உள்ளே போனோன்னா கோவில் எப்படி இருக்கும்னா ஃபுல்லாக அதாவது தங்கத்தாலே கோபுரமே இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே வந்து அவ்வளோ இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு மொத்தம் மூணு பார்ட் இருக்க மாதிரி இருக்கும். ராதே கிருஷ்ணா, ராமர் லக்ஷ்மணர், அப்புறமா வந்து இன்னும் ரெண்டு இது இருக்கும். ஸோ எல்லாம் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே அலங்காரம் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு இன்னைக்கு வந்து ஒரு க்ரீன் கலரில் அந்த சாமிங்களுக்கெல்லாம் உடை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலர் தீம்லேயே வந்து எல்லாமே இருக்கும். மாலையிலேருந்து அந்த லைட்டிங்லேருந்து எல்லாமே இருக்கும். இப்போ நாளைக்கு ஆரஞ்சுனா ஆரஞ்சு கலர், நாலாண்டைக்கு ரெட்னா ரெட் கலர், அந்த மாதிரி இருக்கும். உள்ளே போகும்போதே நம்ம வந்து இப்போ வெளியில் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த இடத்த பார்க்குறதுக்கே. ஸோ இது மட்டும் நான் லைட்டாக மட்டும் கேட்ச் பண்ணேன், இதுக்கு மேலே வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஒரு கண்ணாடி குடுவையில் வந்து நம்ம பிறந்ததுலேருந்து, அதாவது நம்ம சிசுவாக சிசுவாக இருக்கிறதுல இருந்து அதுக்கப்புறம் நம்மளோட ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சிப்படி மனிதர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆண் குழந்தைய வச்சு அழகாக பண்ணி காமிச்சிருப்பாங்க. பிறந்து வளர்றது, வாலிப வயசு, அப்புறம் வயசாகிற காலம், அப்புறம் கடைசியாக முதிய வயசு, அதுக்கப்புறம் நம்ம இறந்து போகிறது, இறந்து போனதுக்கப்புறம் நம்ம எப்படி ஆவோம், அதுக்கப்புறம் எப்படி குழந்தை, அந்த மாதிரி ரீசைக்ளிங் மாதிரி அழகாக அந்த கண்ணாடி குடுவையில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து கோவில் பிரசாதமும் கொடுப்பாங்க தனியாக. அதுக்கப்புறம் இங்கே சேல்ஸும் பண்ணுவாங்க. அதில் பெரும்பாலும் நாங்கள் வாங்கி சாப்பிட்றது கொஞ்சம் புளியோதரை சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா வந்து அந்த ஸ்வீட் அப்பம் இருக்கும், அது வாங்கி சாப்பிடுவோம். மித்தது எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் ட்ரை பண்ணதில்லை, எனக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி இருக்கும். அது காலையிலே சீக்கிரமே பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அதனால ரொம்ப அதெல்லாம் வாங்காமல் நம்ம வந்து புளியோதரையும் அந்த ஸ்வீட் அப்பம் மட்டும் வாங்கினோம். அதை மட்டும் உட்காந்து கொஞ்சம் நேரம் அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே கோவிலே வந்து ஃப்ரீயாக பிரசாதம் கொடுப்பாங்க. எனி டைம் எப்போ போனாலும் வந்து இதுக்கு பேர் வந்து கிச்சடின்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து கொடுப்பாங்க. அரிசி பருப்பு சாதம் மாதிரி இருக்கும், நல்லா குழ குழன்னு. ஸோ அதை வாங்கி அங்கே உட்காந்து சாப்பிட்ருவோம். முன்னாடிலாம் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போனோம், பிரசாதம் வாங்கணும், சாப்பிட்ணும், அதெல்லாம் வந்து ஒரு வித வெக்கம் இருக்க மாதிரி இருக்கும். கூச்சப்பட்டுட்டு போய் வாங்குறது, வாங்க மாட்டோம், அந்த மாதிரிலாம் இருப்போம். பட் இங்கெல்லாம் வந்து யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ வயசானவங்களாக இருந்தாலும் சரி, வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கோயிலில் பிரசாதம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே போய் க்யூவில் நின்று வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டு அப்படியே பக்கத்துலேயே தான் வந்து ஓரியன் மால் இருக்குது. நம்ம வந்து இப்போ iskcon Temple பார்க்க வர்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலேயே தான் வந்து மாலுமே இருக்குது. ஒரே டைமில் ரெண்டு இது நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். அப்படியே வந்து மாலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
சம்ரு bowling போடுப்போ.
கயல் வந்து ஃபஸ்ட்டு டைம் மாலுக்கு வந்திருக்கு. அவளுக்கு பார்க்கவுமே வந்து என்ன சித்தி இவ்வளோ பெருசாக இருக்குது, எத்தனை மாடி சித்தி இது அப்படின்னு தான் வந்து ஃபஸ்ட்டு கேட்டா. அவளோட அந்த ரியாக்ஷனெல்லாம் வந்து நான் வந்து கேட்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் அவள் வந்து அவளோட நார்மல் ரியாக்ஷனே வந்து சைலண்ட்டு தான். எதுவாக இருந்தாலுமே வந்து அவள் சைலண்ட்டாகவே ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாள். அதுக்கப்புறம் அவள் அவள் சும்மா எல்லாத்தையுமே வந்து அப்படியே சுற்றி காமிச்சோம் பார்க்க சொல்லி.
அவளுக்கு வந்து என்னென்னா ரொம்ப நடக்க முடியல, அங்கேயும் நடந்து வந்துட்டோமா, ஸோ இங்கேயும் நடந்து ஃபுல்லாக பார்க்க முடியல, ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டா. இருந்தாலுமே வந்து அந்த அந்த கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு அதை மட்டும் காமிச்சிட்டு வந்தோம். இந்த தடவை வந்து ஓரியன் மாலில் வந்து நிறையா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பிங்க் கலர் ட்ரீ, அப்புறமா நிறையா சீனரிஸ் மாதிரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு தடவை நம்ம போகும்போதும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓரியன் மாலில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தடவை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய வச்சுருந்தாங்க. அதனாலே வந்து பார்த்தோன்னா அங்கே ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. அங்கங்கே அங்கங்கே நின்று எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா உள்ளேருந்து அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே மால்லே வந்து சின்னதாக ஒரு லேக் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்கங்க. நைட் டைம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னுமே வந்து கொஞ்சம் லைட் எல்லாமே டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க, அது நல்லாயிருக்கும். அதுவும் இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால ஃபுல் ரஷ், செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எந்த பக்கம் பார்த்தாலும் ஆளுங்க ஜே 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 ஜேன்னு இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அந்த பக்கம் போயிட்டு அந்த லேக்குக்கிட்டேயுமே வந்து கொஞ்சம் நின்று அப்படியே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே வந்து உட்காந்துருந்தோம். அங்கே ஸ்டெப்ஸ் மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அங்கே நல்லாயிருக்கும், அந்த சூழ்நிலை வந்து நல்லாயிருக்கும் அங்கே இருந்து பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த சின்ன பசங்களுக்கான காரு, அப்புறம் ட்ரெயின், இது எல்லாமே அந்த பக்கம் வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் வந்து ஓரியன் மால் போனோம் அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு சம்ருத் சம்மி வந்து அடம் பிடிப்பாங்க, அதில் ஏறணும் போகணும் அப்படின்னு. இப்போல்லாம் அந்த லெவல்லேருந்து கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வந்திருக்காங்க. அதனால ரொம்ப அதிலலாம் வந்து அடம் பிடிக்கிறது கிடையாது. சரி வாங்க போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி சரி மல்லேஸ்வரத்துக்கு வந்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அப்படியே கிளம்புறதுக்கு ஆரம்பித்தோம். அப்படியே நடந்து வந்தோமா பார்த்தா ரெண்டு புறா தத்தி தத்தி நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு புறா மட்டும், ஒரு புறா நல்லா நடந்துச்சு. சரி என்ன ஒரு மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு சரி பிடிச்சி பார்க்கலான்னு பார்த்தா நல்லா ஒரு கொத்து முடி இருக்கும். அது ரெண்டு கால்லையுமே பின்னிக்கிட்டு அவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருந்துச்சு அது நடக்கிறதுக்கு. அப்புறம் வந்து சம்ருத் அப்பா வந்து அதை தூக்கிட்டு இது எப்படியாவது நம்ம எடுத்துடணும் அப்படின்னு பார்த்தோம். நம்ம கையில் வந்து எதுவுமே இல்லை, பிளேடு சிஸ்ஸர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அழகாக கட் பண்ணி விட்டுருக்கலாம்.
வெறும் ஊக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஊக்கு வச்சு ஒரு ஒரு முடியாக எடுத்தோம். ஒரு ஒரு முடியாக எடுத்து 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 விட்டோம். ஏன்னா கொஞ்சம் அப்படி கொத்தா அப்படி இழுத்தோன்னா அதோட கால் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் இழுத்தோன்னா அது கிழிச்சிக்கிட்டு வந்துடும் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கேயே ஒரு பத்து நிமிஷம் நின்று அந்த முடியெல்லாம் பொறுமையாக எடுத்து விட்டு அவங்களோட ஜோடி புறா வந்து இந்த காருக்கு கீழே நின்னாங்க. அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த புறா வந்து நடக்க பறக்க முடியலை அப்படிங்கிறதுனால அந்த இன்னொரு புறாவும் அது கூட நடந்துக்கிட்டே இருந்துச்சு. தனியாக விட்டுட்டுலாம் பறந்து போகலை. அது பார்க்கையிலே வந்து இந்த பறவைகளுக்கே எவ்வளோ ஒரு அறிவு இருக்குன்னு பாருங்க. அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறமா வந்து இந்த புறாவையும் கொண்டு போய் அது கூட சேர்த்து விட்டுட்டோம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. அங்கே நின்றுட்டு ஏதோ கொத்தி தின்னுக்கிட்டு, அப்புறம் கார்லேருந்து ஏதோ தண்ணி வடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நம்ம விலாகுமே முடியுது. விலாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.